விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நம்ம போட்டுக்கு போகலாமாம்மா?
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
ஸ்பீட் போட்டு.
கனவில் வடித்து வைத்த சிலைகள் என்றும் மனதில் நினைத்து வைத்த கலைகள், மனதில் வடித்து வைத்த சிலைகள் என்றும் நரரரரரரரா மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும்.
ஏ, கண்ணாடி இல்லடா. போட் பாட.
வானத்தை யார் மூடக்கூடும்? உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.